ஆர்குமெண்டே வேண்டாம் சூழலை புரிந்து கொள் சமாளிப்பதற்கான காலம் எங்க அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க இந்த வயசுல வயசுல அவங்க சொன்ன அந்த ஜெனரேஷன் கேப் எல்லாம் விட்டுட்டு ஜிஸ்ட மட்டும் எடுத்துக்கோங்க ஜிஸ்ட மட்டும் எடுத்துக்கோங்க ஒரு நாள் நான் ரொம்ப மனவேதனை வேதனை பட்டு இனிலிருந்து ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னாள் ரொம்ப மன வேதனை எனக்கு ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேன் அம்மா ஒரு வார்த்தை சொன்னாங்க எனக்கு வா என்ன இல்லம்மா இந்த மாதிரி கஷ்டம் யார் உனக்கு கஷ்டம் கொடுத்தாங்களோ அது அறம் சார்ந்த விஷயமா இல்லைன்னு வச்சுக்கோ ஏன் காத்துரு அழாத யார் உன்னை சிரமப்படுத்தி ஜெயித்தார்களோ அவர்கள் தோற்று உனக்கு முன்னால் சோழிகளை போல் வந்து விழுவார்கள் நீ அதை பார்ப்பாள் ஆனால் நீ அறம் சார்ந்து இருந்திருக்க வேண்டும் எப்பவுமே கடவுள் கட்ட வேண்டுகின்ற பொழுது ஒன்றை வேண்டு இறைவா எனக்கு இது தாய் என்று கேட்காத எனக்கு இது சரியாக இருந்தால் உன்னுடைய சித்தத்தின்படி எனக்கு தந்து உதவாயாக அவங்க கிட்ட போட்டோம் பெரிய விஷயம் தெரியுமா அதெல்லாம் நம்ம பாட்டிங்க நம்ம தாத்தாங்க நம்ம அம்மாக்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க நமக்கு புரியணுமே நான் இந்த லவ் பண்ட எல்லாம் சொல்லுவேன் இந்த சின்ன பிள்ளைங்க அநியாயங்க காலேஜ்ல வேலை செய்யறேன் பதினேழுல இருந்து பத்தொன்பது வயசு பிள்ளைகளுக்கு பாடம் நடக்கு இருபத்தஞ்சு வருஷம் பாக்குறேன் சார் ஒவ்வொரு ஜெனரேஷனையும் இன்னைக்கு ஒரு கன்குளூஷனுக்கு வந்து சொல்றேன் காலேஜ் போகும்போது காத்திருந்தோம் நமக்குன்னு ஒன்று அவன் கொடுப்பான் அது நம்ம சாவுற வரைக்கும் நம்மளை விட்டு போகாது நமக்கு புரியாத வயதில் பல விஷயங்களை முடிவு செய்யக்கூடாது இப்படி நாம் சொல்லி தருவதே இல்லை பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் ஆர்குமெண்ட் பண்ணுது அந்த டைம்ல குழந்தைகளுக்கு மனதை விரிய வைத்து அடுத்த கட்டத்திற்கு அவர்களை எடுத்துச் செல்வதற்கான ஆற்றலை இந்த வயதில் அவர்கள் எப்படி அறுவடை செய்து கொள்வது என்பதனை பெற்றோர்கள் ஆசிரியர்கள் சமூகம் சொல்லித்தர வேண்டும் அதனால தான் நான் சொன்னேன் இந்த யூசேஜை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க கொஞ்சம் குறைச்சிக்கோ முடிச்சுட்டு இருக்கும் ஒரு மூணு மணி நேரம் யூசேஜ் இல்லாம இருக்க பார்ப்போம் எனக்கு ரொம்ப ஆசை என்ன தெரியுமா இது இல்லாம நடக்கணும் இது இல்லாம உட்காந்து வேலை செய்யணும் இது இல்லாம சாப்பிடணும் குழந்தை காணோம் என்று போலீஸ் ஸ்டேஷனில் புகார் அடித்து வந்தால் திருவிழா நாளில் ஒருத்தி அவள் வலது கையின் பத்திரமாக இருந்தது அவள் கைபேசி இதன் மீது காட்டுகின்ற கவனம் வாழ்க்கை அற்புதமானது அந்த அற்புதமான வாழ்க்கையை காட்ட வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன் மலத்து போக வைக்குது வேடிக்கை மனிதர்களாக நம்மை மாற்றுகிறது நாம் வேடிக்கை மனிதர்களாக இல்லை என்றால் சிகரத்தை தொடுவோம் வேடிக்கை மனிதர்களாக இல்லாம இருக்கிறது எப்படி அப்படிங்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயத்தை சொல்ற லைஃப்ல நீங்க என்னைக்குமே மறக்க மாட்டீங்க நியூயார்க்ல ஒரு யூனிவர்சிட்டியில ஒரு கேஸ் ஸ்டடி நடத்தின சைக்கலாஜிக்கல் ஸ்டடி என்ன ஸ்டடி தெரியுமா ஒரு பாத்திரத்தை வச்சுட்டாங்க உள்ள நெருப்பு வச்சுட்டாங்க அந்த பாத்திரம் கொதிக்குது எல்லாரையும் ஸ்டூடெண்ட்டையும் இதுதான் சரின்னு ஸ்டூடெண்ட்ஸ் நின்னாங்க என்ன பண்ணாங்க தெரியுமா இன்னொரு ஒரு கடாய் எடுத்து வச்சாங்க அந்த கடாயில குளிர்ந்த நீரை போட்டாங்க போட்டுட்டு ஒரு தவளை இருக்குல்ல தவளை அதை எடுத்து அந்த கடாயில் போட்டாங்க போட்டு கடாய பற்ற வச்சாங்க என்ன ஆகும் என்ன ஆகும் தண்ணி சூடாகும் தவளை வெரி குட் என்ன பண்ணும் சாகாதர் என்ன பண்ணோம் உடம்ப உடம்ப விழியும் படுத்துச்சு அப்புறம் என்ன பண்ணும் சார் காரைக்கால் அம்மையா படத்துல இந்த லக்ஷ்மி மேடம் வருவாங்க லட்சுமி மேடம் வெளியில அனுப்பிச்சிருவாங்க அந்த படம் காட்டிட்டு அந்த அம்மா போய் வெளியில நின்னுட்டு அப்புறமா சாமி கும்பிடலாம் போயிடும் அதுக்கப்புறமா இவர் முத்துராமன் என்ன ஆனாருன்னு காட்டவே மாட்டான் கடைசி வரைக்கும் அந்த மாதிரி உங்களுக்கு அதோட படத்தை நிறுத்தி விட்டுருக்காங்க சொல்றேன் பாருங்க விரியுமா அந்த தவளை விரிஞ்சி கொஞ்ச நேரத்தில் அப்படியே செத்து போயிடும் ஆச்சரியமான ஒரு கேஸ் தெரியுது இதுல ஒரு சைக்காலஜி இருக்கு அந்த சைக்காலஜி தான் சிகரம் நம் உயரம் நான் உயரத்தை தொட விரும்புகிறேன் என்கிற குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நான் சொல்ல விரும்புவேன் நீங்க விட்ட இடத்திலிருந்து தான் என் பேச்சிற்கான உயிர் தொடங்குகிறது இப்போ பாருங்க தவளைக்கு உடம்புல கோல் பிளட்டட் அனிமல் அது அதுக்கு ரெண்டு தன்மை உண்டு தரையிலயும் இருக்கும் தண்ணிலையும் இருக்கும் தண்ணியில அது குளிர்ச்சியா இருக்கும் இப்போ அதுக்கு என்ன ஒரு சூழல் அது உடம்புல இயற்கையாகவே நல்லா தெரிஞ்சுக்கோங்க நமக்கு கொரோனா வந்ததுக்கும் மலேரியா வர்றதுக்கும் பல விதமான ஜுரங்கள் கொசு தொலைகளால் வர்றதுக்கு காரணமே தவளைகள் இல்லாமல் போனதுதான் உலகம் அழியப் போகுது தேனீ இல்லைனா தேனியும் தவளையும் அவ்வளவு முக்கியமான ஜீவராசிகள் நம்ம வாழ்க்கை சுழற்சிக்கு இந்த தவளை என்ன செய்து அதுக்கு உடம்புல வந்து அது கோல் பிளட்டா அதனால ரொம்ப கூலா இருந்தாலும் அது சமாளிச்சுக்கும் அது வேற இடத்துக்கு போய்டும் கோல்டா இருந்தது சூடு இருக்குல்ல சூடான பகுதிகளல தவளை இருக்காது ரொம்ப சூடான பகுதிகளல தவளை இருக்காது அது குளத்துல வாழற உயிர்னு வெச்சுக்கோங்கள அதனுடைய பயாலஜிக்கல் மெமரி எப்படினா சூரியன் படும் தண்ணி வந்து சூடாவும் சூடாச்சினா அது தன்னுடைய உடம்பல இருந்து ஆற்றலை வெளிப்படுத்தி அது கொஞ்சம் வெறச்சிக்கும் தன்ன அப்ப அந்த சூடு அதனால தாங்க முடியும் இப்ப கடாயில இருக்கிற தண்ணி

இப்போ சமாளிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு புத்தி வரும்பொழுதே பொழுது எகிரி வெளியில போகணும்ல அப்படி வெளியில போறதுக்கு எனர்ஜி இல்லாம செத்து போகும் குழந்தைகளுக்கு என்ன சொல்லுங்க தெரியுமா சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம் அம்மா அப்பாட்ட சொல்லாம டீச்சர் கிட்ட சொல்லாம சமாளிச்சுக்கலாம் சமாளிச்சுக்கலாம் ஒரு ஹீட் பாயிண்ட் ஒண்ணு ஹிட் ஆகும் பாரு அந்த இடத்துல யாரிடத்திலும் சொல்ல முடியாதபடி விரைத்து செத்து போவார் சூடு ஒரு அளவு வருகின்ற பொழுதே எகிரிடுவதற்கு சொல்லிக் கொடுங்கள் எந்த சூழ்நிலை வந்தாலும் நம்முடைய வாழ்க்கை நம் கரங்களில் இருக்கிறது அதை எப்படி அடுத்த கட்டத்திற்கு உயர்த்துவது என்பதனை நம் பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன் நான் இப்படி சொல்றேங்க நான் வந்து ஒரு கல்லூரியில பேராசிரியரா இருக்கிறேன் தான் இன்னைக்கு எங்கங்க போச்சு குழந்தைகளுக்கான கதைகள் படிக்காதவர்களுக்கு புரியாத புரிவது போல் படித்தவர்களுக்கு கதைகள் புரிவதில்லை தெரியுமா உங்களுக்கு சோ வாட்டுன்னு கேட்போம் அப்புறம் அப்படின்னு கேட்போம் பெரிய உண்மை ஒண்ணு மறைஞ்சிருக்கும் அது முடிஞ்சு போயிருக்கும் குழந்தைகள் அப்படித்தான் கதைகளை புரிந்து கொள்கிறார் நான் ஒரு சின்ன கதையை சொல்கிறேன் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது மாற்றம் வருதான்னு பாருங்கள் இந்த அடுத்த தலைமுறைக்கு இதை இப்படி சொல்லலாமான்னு யோசிச்சு பாருங்கள் பாட்டி காலத்து கதை தான் இருந்த நரி கேள்விப்பட்டிருக்கீங்களா கதை பால இருந்த நரி கதை ஒரு நரி இருந்துச்சான் அது எப்போ பார்த்தாலும் போய் யாராவது ஏதாவது வாங்கி உழைச்சி உழைச்சுன்னா திருப்பி சொல்லுவோம் திருத்தி நரி அந்த குடியாணமாக பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான் ஒரு நாள் என்ன பண்ணிட்டான் கூண்டு வச்சு நரியை பிடிச்சிட்டான் இப்போ நிறைய வெட்டி சாப்பிட முடியாது இல்லை வளர்க்கவும் முடியாது அதனால் என்ன பண்ணிட்டான் அது வாழை ரொம்ப அழகாக இருக்கும் வாழை வெட்டி அமிச்சு விட்டான் நிறைய காட்டுக்கு போச்சு அதுக்கு அவமானம் தாங்கலை வாழை இருந்தால் நிறையா அதுக்கு வர்றதுக்கு விருப்பம் இல்லை குட்டி குழந்தைங்க கதை இது அதுக்கு விருப்பம் இல்லை அது என்ன பண்ணிச்சு என்னடா இவ்வளோ அவமரியாதைப்படுத்துகிறாங்களே எல்லாருமே சொல்லி கிட்ட போய் அந்த வா அருந்த வாழை கேட்டு கெஞ்சி கேட்டு வாங்கிட்டு ஓட்ட வச்சுக்கலாம் அப்படின்ட்டு போகுது குடியானவன் வந்து கேட்குற திருட வந்தா இல்லை அருந்த வாழை மட்டும் கொடு அவமானமா இருக்கு அப்படியா சரி கொடுக்குறேன் என் என் மாது அங்கே நிற்கிது அது கிட்டே ஒரு கொவளை பால் மட்டும் வாங்கிட்டு வா தரேன் நேராக மாட்டுக்கிட்ட போய் கேட்டுச்சான் நரி ஒரு கொவளை பால் தரேன் சாப்பிட்றதுக்கு ஒரு கட்டு புல்லு வந்து போகணுச்சான் நேராக புல்லு ஆனால் ஒருத்தன் சொல்லியிருக்கான் பர்மிஷன் கேட்காம யார்கிட்டயும் வாங்கக்கூடாது எடுத்துகிட்டு வரக்கூடாது அதான் தண்டனையை நேராக கிட்ட போச்சான் ஒரு கட்டு புல்லு கொடு பால் எடுத்துகிட்டு போய் குடியா கிட்ட கொடுத்தா தான் பால் கிடைக்கும் புல்லு சொல்லிச்சான் ஒரு வாளி தண்ணி ஊற்றிட்டு அறுத்துட்டு போகும்ச்சான் நேராக கிட்ட போய் நின்று ஆற்றுக்கிட்ட கேட்டுச்சா ஒரு வாணி தண்ணி கொடுக்குறியா பால் வாங்கணும் என் கரை மண் அரிச்சிருக்கு ஒரு மூட்டை மண்ணு கொண்டாந்து போட்டுட்டு தண்ணி எடுத்துகிட்டு போனான் நேராக போய் வயலில் ஒரு மூட்டை கொஞ்சம் நே மண்ணு கொடு நான் போய் அங்கே என் வாள் வாங்கணும் கொடுத்துட்றேன் மண் சொல்லிச்சான் ஒரு விதையை விதைச்சி அதுலேருந்து வரக்கூடிய ஒரு இலையை எனக்கு காட்டிட்டு மண் எடுத்து போனச்சான் நேராக போய் ஒரு விதையை அங்கேயே இருக்குது விதை விதை எங்கேருந்து இருக்கிறது எடுக்கணு இங்கே இருக்க எடுத்து விதை எடுத்துட்டு விதைச்சுட்டு உட்காந்து இருந்துச்சான் செடி முளைக்க ஒரு மாசம் ஆச்சான் அப்ப அந்த நரிக்கு தெரிஞ்சுதான் ஒரு இலவரத்துக்கே ஒரு மாசத்துக்கு காத்திருக்கணுமே நாம இப்படி திருட்டுத்தனமா போய் எல்லாருடைய உழைப்பையும் சுரண்டி கொண்டிருந்தோமே காலத்துக்கு எவ்வளவு பெரிய மரியாதை இருக்கிறது எப்படி காத்திருப்புன்றது எவ்வளோ பெரிய விஷயங்கிறத அந்த நரி புரிந்து கொண்டது என்று அந்த குழந்தைகளின் குட்டி கதை முடிகிறது நமக்கு புரியாதது கூட நம்ம குழந்தை கட்ட இதை சொன்னீங்கன்னா அந்த குழந்தைக்கு புரிஞ்சுரும்ப காலத்தினுடைய அருமை இந்த வாழ்க்கையிலே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தாளங்குகளின் அந்த ஆசிர்வாதங்களின் அருமை இந்த தலைமுறைக்கு மட்டுமல்ல நமக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சொன்னேன் நான் யூடியூப்ல இன்னிலிருந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால ஒரு கதை சொல்லிருந்தேன் நானே ரெக்கார்ட் பண்ணி சொல்லியிருந்தேன் விகடன் சொல் புதிது அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில அதை போட்டாங்க சரியான வரவேற்பதுக்கு அது என் கதை அல்ல வெளிநாடுகளில் இருந்து நான் கற்றுக்கொண்ட கதை நான் அதை உங்க எல்லோருக்கும் சொல்லிட்டு போறேன் தெரிந்தவர்கள் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள் வாழ்க்கை நமக்கு சிக்கல்களை தரும் இப்போ ஒன்றும் இல்லை மேலே எல்லாருமே உட்காந்துருக்கிறவங்க எல்லா அதிகாரிகள் முன்வரிசையில் உட்காந்துருக்க நம்ம கலெக்டர் நம்ம எல்லாருக்கும் சொல்றேன் வீட்டில் இல்லக்கரசிகளாக இருப்போம்லப்பா ஸ்கூல் ஸ்டூடெண்டாக இருப்போங்களா ஏதாவது கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டு இருப்போம்ல நம்ம வாழ்க்கை இருக்கிற சிக்கலை விட எனக்கு தெரிஞ்சு ஒரு நூறு மடங்கு அதிகமான ப்ராப்ளமாவது கலெக்டர் இருக்கும் அவ்வளோ ஒடிவு அத்தனையும் சால்வ் பண்ணணும் அவங்களது இல்லை அவங்க பணியது மிகப்பெரிய விஷயங்கள் சிக்கல்களை சமாளிப்பது என்பது சிக்கல்களுக்கு பலியாகாமல் இருப்பது என்பது வாழ்க்கையில் நமக்கு பிரச்சனைகள் வருகின்ற பொழுது பிரச்சனைகளுக்கு பலியாகாமல் பிரச்சனைகளை ஜெயிக்கிறது எப்படி நான் ஒரு விஷயம் சொல்றேன் எனக்கு எப்பவுமே ஒரு ஒரு மனசுல ஒரு வழி இருந்துகிட்டே இருக்கு ரெண்டு விஷயத்துல வலி இருக்கு இப்ப இங்க யாராவது பேச்சாளர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவர் பேச்சாளர் தான் இப்ப என்ன மாதிரி பெண்கள் வந்தாங்கன்னா அவங்க பேச்சாளர் தானப்பா பெண் பேச்சாளர்ப்பா இந்த பெண்ணுங்கிறது சுமந்துகிட்டே இருக்கணும் நாங்கெல்லாம் அந்த கலெக்டர் வந்து தேனி கலெக்டர் இருக்காங்க அவங்க லேடி தான் அந்த சொல் சொல்லிடுவாங்க சொல்லணும் ஜெண்டர் சொல்லாம அவங்களால இருக்கவே முடியாது சுமக்குறது இருக்கல இன்னொரு விஷயம் சொல்றேன் ஒரு ஆண் ஒரு இடத்திலிருந்து பெயர்ந்து வந்து புலம் பெயர்ந்து வந்து ஒரு நிகழ்ச்சியில் பேசுவதோ பாடுவதோ ஆடுவதோ வேறு ஒரு பெண் ஒரு இடத்திலிருந்து பெயர்ந்து வந்து பேசுறதுங்கிறது வேற எல்லாத்திலும் அவளுக்கான சுமைகள் கூடிக்கொண்டே இருக்க அந்த சுமைகளுக்கு நடுவிலேதான் அவள் பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறாள் நாலு நாளைக்கு முன்னால தினத்தந்தி பத்திரிகையில் ஒரு செய்தி செலினா ஜோன்ஸ் ஒரு அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல வேலைக்கு போயிருக்கு நர்ஸா ராணுவத்தில் சேர்ந்த மூணு மாசத்துல கல்யாணம் கல்யாண பத்திரிக்கை பிரிகேடியர் கிட்ட காட்டியிருக்கு கல்யாண பத்திரிக்கை வாங்கிட்டு போன்னு சொல்லிட்டு பின்னாலேயே டெர்மினேஷன் ஆட ஆரம்பிச்சுட்டாரு ராணுவத்தில் நர்சுங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கூடாது கல்யாணம் பண்ண வேலை கிடையாது அந்த மாதிரி என்ன பண்ணுச்சு தெரியுமா அப்பவே கேஸ் போட்டுச்சு எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி

ஒரு ஒரு பிரச்சனை வந்தா அந்த பிரச்சனையை எப்படி நான் சமாளிக்கிறது அதை எப்படி அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வது எனக்கு பிரச்சனைகள் கிடையாதா ஏழு நாற்பத்தஞ்சுக்குங்க எனக்கு காலேஜ் சைன் டைம் இன்னைக்கு ஏழு நாற்பத்தஞ்சு காலேஜில் போனேன் எங்க சென்னைக்கு வந்து மோடி சார் வரார் பிரதம மந்திரி அதனால எங்க காலேஜ் நான்கு மணிக்கு விட்டாங்க நான் நேராக ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டு மதுரை வந்து இறங்கி மதுரிலிருந்து ட்ரை பண்ணிட்டு இங்க வந்து அஞ்சரை மணிக்கு வந்துட்டு இது உங்க முன்னால் நிற்கிறேன் ராத்திரி இருந்து ட்ரெயின் காலை அஞ்சரை மணிக்கு போகும் வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சமைச்சி வச்சுட்டு ஏழு முக்கால் மணிக்கு சைன் பண்ணிவிட்டு கிளாஸ் போய் நிற்பேன் நான் நாளைக்கு காலையில் போய் நிற்பேன் நாளைக்கு சாயந்தரம் திருப்பத்தூரில் இதே புத்தக கண்காட்சி ரெண்டு மணிக்கு வண்டி எடுத்தேனா ஆறு மணிக்கு போயிடுவேன் போய் பேசிட்டு எட்டரை மணிக்கு வண்டி எடுத்தேனா பன்னெண்டு ஒரு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவேன் நைட்டு மீன் குழம்பு பண்ணி வச்சுட்டு தூங்கிடுவேன் காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு ஏதாவது அடுத்த நாள் பேசுவேன் அதுக்கு படிப்பேன் சிக்கல்கள் இல்லையா எனக்கு இந்த ஆசைகள் இல்லையா இருக்கிறது எல்லோருக்கும் பிரச்சனை இருக்கிறது அவரவர்கள் அவரவர்கள் வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்கிறார்கள் என்பதை வைத்துதான் உங்களுக்கான புகழ் உங்களுக்கான பணம் உங்களுக்கான உறவு எல்லாம் குருநாதர் சொல்வார் இந்த உலகத்தில் எதை தொட்டாலும் அதற்கு ஒரு விலை உண்டு எதை தொட்டால் பிள்ளை வேண்டுமா விலை உண்டு மனைவி வேண்டுமா விலை உண்டு கணவன் வேண்டுமா விலை உண்டு இந்த இடத்துக்கு வரணுமா விலை உண்டு நீங்கள் எதை இந்த உலகத்தில் தொட்டாலும் ஆல் திங்ஸ் ஆர் நாட் யூ கேன் நாட் கால்குலேட் வித் மணி பணம் அல்ல டேக் டேக்ல இருக்கிறது பணம் அல்ல நீ பே பண்ணாம எதுவும் உனக்கு கிடைக்காது அது என்ன மாதிரியான விஷயங்கள் பே பண்றீங்கிறது உங்க உங்க கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சிகரம் தொட வேண்டும் என்றால் நீங்கள் எதை பே பண்ணணுமோ அதை பே பண்ணி ஆகணும் அது அறம் சார்ந்த விஷயமாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் மனதில் உறுதிப்படுத்திக் கொள்ளும் நான் இந்த விஷயம் சொல்ல ஒரு ஐயா வந்து ரொம்ப ரொம்ப சோர்வா வந்தாராம் வீட்டுக்கு வெளிநாட்டில் அமெரிக்கா அவருக்கு ரொம்ப பிடித்தமான உணவு காஃபி உருளைக்கிழங்கு மசியல் அவித்த முட்டை அந்த பெண் வந்துச்சான் உங்க வைஃப் ஒட் இஸ் த ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டுச்சான் நத்திங் அப்படின்னு நான் உட்காந்துட்டான் தலையை முடி மட்டும் அப்படி தடவி கொடுத்துட்டு நேராக போய் அவனுக்கு தேவையான அந்த சாப்பாடு செய்கிறதுக்கு மூணு பர்னர் இருக்கிற ஸ்டவ்வில் இது ரொம்ப பிடிச்சிடுங்க இது மூணு பர்னர் இருக்கிற ஸ்டவ்வில் மூணு பாத்திரத்தை ஏற்றிருக்கு மூணு பாத்திரத்துலேயும் தண்ணி ஊற்றுச்சு தண்ணி கொதிநிலைக்கு வந்திருக்கு கொதிநிலை தான் சிக்கல் சரியா பாத்திரம் தண்ணியெல்லாம் நம்ம வாழ்க்கை கொதிச்சிட்ருக்கு இப்போ கொதி நிலையில வைரமுத்து நல்லா எழுதுவார் வைரமுத்து பத்தி நிறைய சொல்ற கருவாச்சி காவியம் சொல்வார் ஒல கொதிக்குது என் ஒல கொதிக்குது கொதிக்கணும் ஒல கொதிச்சா தானே சோறு வடிக்க முடியும் கொதிக்குதுங்க மூணு பர்னர்லயும் மூணு பாத்திரத்திலையும் அப்படி வெப்பம் தண்ணி கொதிக்குது அவ என்ன பண்ணா முட்டையை எடுத்து ஒரு கொதி தண்ணியில போட்டான் உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு கொதி தண்ணியில போட்டான் கொஞ்சம் காபி எடுத்துட்டு ஒரு கொதி தண்ணியில போட்டான் அஞ்சு நிமிஷத்துல ரெடி ஆயிடுச்சு பாருங்க போட்டா உடையிற முட்டை கொதி நிலையில் போட்ட உடனே இறுகிச்சு உருளைக்கிழங்கு கொதி தண்ணியில் போட்ட உடனே இந்த காஃபி இருக்குல்ல அது கொதி தண்ணியில போட்ட உடனே தனக்குள் இருக்கின்ற மனத்தை வெளியேற்றி அந்த காஃபியின் தன்மையை மாற்றி தன்னை விடுத்து அந்த சேர்ந்த தண்ணீராக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார் உங்க வாழ்க்கையில் நீங்க காஃபி வீணா இருக்க போறீங்களா முட்டை மாதிரி இருக்க போறீங்களா உள்ள கிழங்கு சூழல் நமக்கானது தான் சாய்ஸும் நம்மளுடையது தான் யார் எது சொன்னாலும் அது அவர்களுக்கான சொற்கள் தானே தவிர நம் வாழ்க்கைக்குள்ளே அது வருகின்ற பொழுது நான் அதை எப்படி எதிர்கொள்கிறேன் என்பதை வைத்துக்கான் எனக்கு நிரம்ப பிடிக்கும் உங்கள் ஹுசேன் போல்கிட்ட த ஃபாஸ்ட் மென் அவன் ஜெயிக்கும் பொழுது ஒன்றும் இல்லை அவன் கண்ணை மட்டும் பாருங்க ஒருத்தனை ஜெயிக்கிறாங்கன்னு அவங்கள கூர்ந்து கவனிக்க அவன் அவன் கண் எங்கே தெரியுமா இருக்கும் கூட கூட அவங்ககிட்ட இருக்காது டைம் போர்ட்டில் இருக்கும்

அப்போதான் சிகரத்தை தொட முடியும் நான் இரண்டு உதாரணங்களை சொல்லுவேன் எப்பவுமே ஒரு சிங்கம் யாரா ராஜா யாரா ராஜா எல்லாரும் கேட்டு எல்லாம் நீதா ராஜா நீதா ராஜா சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு யானை கிட்ட கேட்டுச்சு யானை கிட்ட கொஸ்டின் பிடிக்கல ஏய் கேக்குறதுல பதில் சொல்லுச்சு ஏய் தாண்டி போச்சு ராஜா சொல்றேன்ல யாரா இந்த காட்டுக்கு ராஜா முதுகு தண்டு உடஞ்சு போன உடனே கேட்டுச்சு கேள்விதானே தானே கேட்டேன் யானை சொல்லிச்சு நானும் பதில தான் சொல்றேன் அப்படி போயிருக்கேன் என்னை ஒரு டீச்சர் திட்டிக்கிட்டே இருப்பாங்க உருப்பட மாட்டேன் ப்ளஸ் ஒன் கெமிஸ்ட்ரி டீச்சர் அழகாக அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க எப்படி நான் ஜெயிக்கிறது தான் மாவை எது செஞ்சாலும் பாராட்டவே மாட்டாங்க ஃபஸ்ட்டு வந்து என்னோட கையை கட்டி விட்டு செகண்டை பிடிச்சாங்க நல்லா ஓடுவேன் நான் நீ கொட்டாலும் ஓடிடுவேன் பயங்கரமாக ஓடுவேன் நான்

இன்னிலிருந்து முப்பது வருஷத்துக்கு முன்னால அவங்க எத்தனை படிக்கிறாங்க நான் கைதம்லேத் காலேஜில் படிக்கிறேன் ரெண்டு பேரும் ஒருவரை ஒருவர் என்ன அவங்க பார்த்துருக்காங்க அவங்கள நான் பார்க்கல இன்னைக்கு இருக்கிற பார்க்கும் போது நான் முப்பது வருஷத்துக்கு முன்னால் அவங்க எப்படி இருந்திருப்பாங்கன்னு நினச்சி பார்க்குறேன் மெலிந்த தேவம் சிறிய பெண் பாட்னி ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு வராங்க ஒரு காம்படிஷனுக்காக கைதம்லேத் காலேஜ் வராங்க நான் இப்போ சேர்மன் காலேஜில் முர்கா போட்டு தான் இருப்பேன் நல்லா பேசுகிறேன் பார்த்து வியந்திருக்காங்க நல்லா பேசுகிறாங்க இந்த பொண்ணு ஃபஸ்ட் இயர் பொண்ணு தேர்ட் இயர் பொண்ணை பார்த்து வியந்து இருக்குது நல்லா பேசுறாங்க அந்த தேர்ட் இயர் பொண்ணு வந்து இறங்குறா புக் ஃபேர்ல பேசுறதுக்கு அடிஷ்னல் கலெக்டரா மேடம் டெபுட்டி கலெக்டர் டெபுட்டி கலெக்டர் ரேஞ்சில் இருக்கிறவங்க வந்து என்ன ரிசீவ் பண்றாங்க யார் நல்லா பேசுறாங்க இந்த பொண்ணு சொன்னவங்க டெபுட்டி கலெக்டர் நல்லா பேசின பொண்ணு அங்க காலேஜ்ல பேசினா இன்னைக்கு உலகத்துக்கு முன்னால் பேசுவதற்காக விமானத்தில் இருந்து வந்து இறங்குகிறார் யார் எப்பொழுது சந்திப்போம் என்று தெரியாது உங்களையும் நான் சந்திப்பேன் ஒரு நாள் அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் சிகரத்தை உச்சத்தில் நின்று கொண்டிருப்பீர்கள் நானும் என் சிம்மாசனத்தில் நின்று கொண்டிருப்பேன் இரண்டு பேரும் சந்திக்கக்கூடிய அந்த வாய்ப்பு வர வேண்டும் என்று இறைவனை நான் வேண்டுகிறேன் சித்துக்குருவிதான் நான் இப்படி சொல்லிதான் என் பேச்சை நிறைவு செய்வது வழக்கம் யாரோ ஒருவர் தொட்ட சிகரத்தை தொட்டவள் இல்லை நான் என் உயரத்தின் எல்லையை தொடுவதற்கு முயற்சி செய்பவள் என்னை போலவே பேச வேண்டும் என்று பலர் விருப்பப்படுகிறார்களா வேண்டாம் நான் தான் என்ன மாதிரி நீ உன்ன மாதிரி பேசு என்னை விட நல்லா பேசு அப்படித்தான் வர வேணும் டீச்சர் தானே மேலே வரலாம் சிறிய பெண்ணாக குட்டி பொண்ணாக அந்த சிறகை விரிக்கின்ற பொழுது சிட்டுக்குருவி போலதான் இருந்தது என்னுடைய சிறகும் விரிய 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 தெரிந்து கொண்டது இது சிட்டுக்குருவி அல்ல நான் ராஜாளி என்று வானம் விரிந்திருக்கிறது பறந்து கொண்டிருக்கிறேன் நீங்களும் உங்கள் சிறகை விரித்து பாருங்கள் உங்களிடமும் அந்த ராஜாளி ஒளிந்து கொண்டிருக்கலாம் வாருங்கள் சேர்ந்து பரப்போம் வானம் காத்திருக்கிறது சிகரம் நம் உயரம் வாய்ப்புக்கு மகிழ்ச்சி வணக்கம்